நவம்பர் 8ஆம் தேதி இன்று எட்மண்ட் Halley அவரோட பிறந்தநாள். யார் இந்த எட்மண்ட் Halley? இவர் எப்படி நியூட்டனுக்கு உதவினார்னு ஒரு சுருக்கமாக பார்க்கலாம். 1656 நவம்பர் 8ஆம் தேதி இங்கிலாந்தில் பிறந்தவர் தான் எட்மண்ட் Halley. Halley comet, Halley நட்சத்திரங்கள் இவர் பேரில் தான் வந்தது. இவர் சின்ன குழந்தையா இருக்கும்போதே வான் ஆராய்ச்சி, கோள்கள், இந்த மாதிரி விண்மீன்கள், இதை பற்றிலாம் அவருக்கு ஒரு ஆர்வம் இருந்தது. அதில் அவருடைய முக்கியமான ஆர்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வால் நட்சத்திரங்களில். இவர் காலேஜில் படிக்கும்போது என்ன பண்ணார்னா, இவர் பிறக்கிறதுக்கு ஒரு 350 வருஷமாக என்னென்ன வால் நட்சத்திரங்களான்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் எடுத்தார். கிட்டத்தட்ட 24 வால் நட்சத்திரங்கள். அதில் ஒரு முக்கியமாக ஒரு 3 வால் நட்சத்திரங்கள் எடுத்து அவர் படிக்கும்போது அவர் என்ன பார்க்குறாருன்னா, இந்த 3 வால் நட்சத்திரங்களுமே ஒரே வால் நட்சத்திரம், அது கிட்டத்தட்ட 76 வருடங்கள் கேப்பில் வருது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த டயத்தில் வந்து மக்களுக்கு கோள்கள் வேறு, வால் நட்சத்திரங்கள் வேறு. கோள்கள் வந்து சூரியனை சுற்றுதுன்னு நினச்சாங்க. ஆனால் வால் நட்சத்திரம்னு ஜஸ்ட் இப்படி வந்துட்டு அப்படி போயிடும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் இவர் தான் என்ன சொல்கிறாரு, இல்லை இல்லை, வால் நட்சத்திரமும் சூரியனும் சுற்றுது, இந்த குறிப்பிடுற இந்த வால் நட்சத்திரம் 76 வருஷமாக ஒவ்வொரு தடவையும் பூமியை சுற்றுது அப்படின்னு சொன்னாங்க. மக்களுக்கு ஒரு பெரிய பெரிய மிகப்பெரிய ஆச்சரியம். அது மட்டும் இல்லை, இந்த வால் நட்சத்திரத்துடைய இந்த நீள்வட்ட பாதையை எப்படி கணித முறைப்படி விளக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கணித முறைப்படி ட்ரை பண்ணுறாரு. இவரால் முடியலை. இவரும் இவருடைய நண்பர் ராபர்ட் ஹூக்கும் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நேராக கிளம்பி போன இடம் என்ன, கேம்பிரிட்ஜில் வந்து நியூட்டன் போய் அவர் சொல்கிறாங்க. நியூட்டன் இதை பார்த்துட்டு, ஐயோ இந்த நீள்வட்ட பாதையை பற்றி நான் ஏற்கனவே கணிதத்தை நான் ரெடி பண்ணி வச்சிட்டேனே, அந்த டயத்தில் அவர் ரெடியே பண்ணலை, ஆனால் ரெடி பண்ணி வச்சிட்டேன்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறமா சரி நான் ஃபுல்லாக எழுதிட்டு நான் உங்களை சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எழுதிட்டு அதுக்கப்புறமா ஹேலிட்ட சொல்கிறாரு, இதுதான் இந்த நீள்வட்ட பாதையோட சமன்பாடு, இந்த கணித பிரகாரம் தான் இந்த வால் நட்சத்திரம் இந்த நீள்வட்ட பாதையை பின்பற்றுது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த கணிதத்தை பார்த்துட்டு எட்மண்ட் ஹேலேக்கு பயங்கர ஆச்சரியம். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, எட்மண்ட் Halley வேணும்னா இந்த கணிதத்தை நம்ம என்ன பண்ணலாம், புக்காக போடலாம், இதுக்கு ராயல் சொசைட்டியில் காசு கேட்கலாம்னு சொல்லிட்டு ராயல் சொசைட்டி வந்து அப்போ நியூட்டனுக்கு காசு கொடுக்கல. அப்போ எட்மண்ட் Halley என்ன பண்ணுறாரு, இது ரொம்ப முக்கியமான இது, இதுக்கு நம்ம காசு கொடுத்து நம்ம சப்போர்ட் பண்ண சொல்லிட்டு தன்னோட சொந்த காசை கொடுக்குறாரு. அப்படி நியூட்டன் பப்ளிஷ் பண்ண அந்த ஆர்டிகல் தான் பிரின்சிபியா மேத்தமெட்டிக்கா, உலகையே புரட்டி போட்ட ஒரு கணித ஒரு ஆர்டிகல், ஒரு ஆய்வு கட்டுரை. அந்த ஆர்டிக்கலில் தான் இந்த universal of gravity, law of gravitation இதை பற்றிலாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. அதுக்கப்புறமா அந்த சமன்பாடை வச்சு Halley என்ன பண்ணுறாரு, திருப்பி இவர் இந்த 76 வருஷத்தில் அந்த ஒரு தடவை வந்துச்சுல, அந்த அதே ஒரே நட்சத்திரம் தான், ஒரே வால் நட்சத்திரம் தான் திரும்ப திரும்ப வருதுன்னு சொல்கிறதுக்கு அவர் என்ன பண்ணுறாரு, இவர் ஒரு குறிப்பிட்ட வருஷத்தை சொல்றாரு, 1758 வரும் இந்த வால் நட்சத்திரம் சொல்லிட்டு இவரே இறந்து போயிடுறாரு. 85 வயசுல இறந்து போயிடுறாரு. இவர் இறந்ததுக்கு அப்புறமா 16 வருஷம் கழிச்சு கரெக்டாக அந்த வால் நட்சத்திரம் அந்த வருஷத்தில் வருது. மனிதர்கள்லாம் பயங்கர ஆச்சரியம். அப்போ ஒரு வால் நட்சத்திரம்ன்றது சமன்பாடை பின்பற்றுது, சமன்பாடு ஒரு வால் நட்சத்திரம் இணைக்குது அப்படின்னு சொல்லி சொன்னார். அந்த வால் நட்சத்திரம் ஒரு பியூட்டி என்னன்னா, அந்த 76 வருஷத்துக்கு ஒரு வால் நட்சத்திரம் கிட்டத்தட்ட ஒரு மனிதனுடைய வாழ்வுடைய வாழ்க்கை. நம்ம இன்னைக்கு பிரகாரம் அடுத்த இந்த வால் நட்சத்திரம் 2061 வருது. அந்த Halley காமெட் அது வந்துச்சுன்னா மக்கள் அனைவருமே பார்க்கலாம். ஒரு வாழ்நாளில் ஒரே ஒரு தடவை பார்க்க முடிகிற அந்த Halley காமெட்டுடைய பேருக்கு பின்னாடி இருக்கவர் தான் எட்மண்ட் Halley. நன்றி.